வணக்கம் Kannirasi அன்பர்களே. எதையும் நளினமாக செஞ்சிடணும், உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி மற்றவனையும் மாற்றிடணும். இதெல்லாம் அழகான டாக்டிஸை க்ளீனாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சிக்கனமாக பண்ணிக்கொண்டு உங்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்து கொண்டிருக்கிற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதிலே உங்களுக்கு திருப்தியும் சந்தோஷமும் இருக்கிறது. எண்ணம் போல் வாழ்வு அப்படிங்கிற மாதிரி ப்ரொஃப்ளெக்ஷன் நீங்கள் தான் அப்படின்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு கிளியராக இருக்கிறீங்க. அதனால் தானோ என்னவோ நிறைய Kannirasi அன்பர்கள் தனக்கு வேண்டிய தானியங்களும் தனத்தையும் அழகாக அவர்களே பெற்றுக்கொள்கிறார்கள். வெளியில் அவன்கிட்ட கை நிற்கிறதே கிடையாது. இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த வாரத்திலே உங்கள் ராசிக்குள்ளார சந்திர பகவான் உள்ளே வரப்போகிற சூழ்நிலையும், உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலே நமக்கு குருவும் சூரியனும் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்திருப்பதும், ஒன்பதாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பதும் நோட்டபுளாக பார்க்க வேண்டியிருக்கு. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால சில விஷயங்களிலே இடப்பெயர்ச்சி பிரயாணங்கள் போன்றவை உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள், சூரியன் அமர்ந்ததாலே பண வரவு வருவதற்கான வாய்ப்புகள், சுக்கிரனுடைய இந்த ஒன்பதாம் இடம் டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல விஷயமா சூழ்நிலைகள் காட்டுகிறது. அதுவும் சுப செலவுகள் உண்டு. அப்போ வரன் தேடிக்கொண்டிருக்கிற குழந்தைகள் அப்படி விஷயங்களோ, பெண் விஷயங்களோ பையன் விஷயத்திலையோ வரன் அமைவதற்கான வாய்ப்புகளும், புதிய வரவான குழந்தை பேர்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகிறது இந்த வாரத்தில் அப்படிங்கிற இண்டிகேஷன் தெரியுது. அதுபோல மண் மனை வாகனங்கள் போன்றவைகள்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக காட்டுகிறது. அதனால சில விஷயங்கள் எல்லாம் புதுசாக வாங்கிறதுக்காக முயற்சிகள், இருக்கிற காரை வித்துவிட்டு புதிய கார் வாங்கிறது, இருக்கிற வீட்டில் சில மாடிஃபிகேஷன் செய்து அதை வாடகைக்கு விடுறது, இப்படி எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் இந்த வாரத்தில் கேபிட்டலைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர்கள் தொழில் நாடி சில இடப்பிரயாணங்கள்லாம் செய்வதனாலே இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாகவும் அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திர பகவான் மூமெண்ட் ஆனது மூன்றாம் இடமான துலா ராசிக்கு போகும்போது, துலாம் மற்றும் விருச்சிக ராசிக்கு போகும்போது உங்களுக்கு பண வரவு வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்திலே நிறைய இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னா, ஆணி திருமஞ்சனத்திலே பண்ணக்கூடிய பலன். ஆணி திருமஞ்சனத்துக்கு சிவபெருமானின் நடராஜ பெருமானின் வழிபாட்டை போய் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது சகல விதமான சுபிட்சங்களும் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது கோட்பாடு. அதனால் தைரியமாக சுவாமிகிட்ட போய் நீங்கள் கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுடலாம். எனக்கு ரிசர்வேஷனே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எல்லாம் என்னென்ன கேட்கணும் கேளுங்க. ஏன்னா உங்களை நேராக பார்த்து கொண்டிருக்கிற சனி பகவான் அப்படின்னு பார்க்குறோம். சனியின் தாக்கம் ரொம்ப பெருசாக தான் இருக்கும்னா நமக்கு ரிலீவ் வேணும் இல்லையா? அதற்கு உரிய பாதம் இந்த குஞ்சித பாதம்ங்கிற இந்த நடராஜனின் கால். அவர்கிட்ட போய் சரணடையும் போது உங்களுக்கு சுபிட்சங்கள் கிடைக்கும். ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கட்டும், நல்லது நடக்கும். வாழ்க வளத்துடன்.